தமிழ்நாட்டு அரசியலை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தெரியாத ஒன்றும் கிடையாது. எதெல்லாம் இந்த மக்களுக்காக தேவையோ, அடிப்படை தேவையோ அதெல்லாம் கேட்டு அரசை எதிர்த்து போராடனா அதிகாரத்தை கையில வச்சுக்கின்னு போலீஸை விட்டு அடிக்க அடிக்க விடுறது. அடிச்சாலும் பரவாயில்ல, கையை உடைக்கிறது. கையை உடைக்கிறதுக்கு அதிகாரம் யாரு கொடுத்தா? காவல்துறையை நான் பார்த்து கேட்கிறேன். அதிகார திமிரலை அதிகாரத்துல இருந்து யார் என்ன சொன்னாலும் இந்த தூய்மை பணி சென்னையில ரிப்பன் மாளிகை முன்பு தூய்மை பணியாளர்கள் போராட்டம் பண்றாங்க. ஏன் அவங்க போராட்டம் பண்ணா? போராட்டம் வந்து நியாயமானது தானே. அகிம்சை வழிதெல்லாம் போராடுறாங்க, அராஜகமா போராடுறாங்களா? ஐயா என்ன தவறு அதுல? ஒரு ஜனநாயக நாட்டுல ஒரு உரிமையை கேட்டு போராடுறதுக்கு, விடிய விடிய போராடுறதுக்கு அவங்களுக்கு ரைட்ஸ் இருக்குது. அது எந்த வகையில அந்த அரசு பாதுகாப்பு தான் கொடுக்கணும் அவங்களுக்கு. அந்த போராட்டத்துல சட்ட ஒழுங்கு எதுவும் சீர்கெட்டு கூடாது, யாரோ யாரோ சமூக விரோதிகள் உள்ள போந்து அந்த கலவரத்தை உண்டு பண்ணக்கூடாது. அவங்க நியாயமான போராட்டத்தை முன்னெடுக்கிறப்ப காவல்துறையா இருக்கட்டும், காவல்துறை கட்டுப்பாட்டில் வச்சுக்கூடிய அரசு அந்த போராட்டத்துக்கு அவங்களுக்கு பாதுகாப்பு தான் கொடுக்கணும். விடிய விடிய அவங்கள அடிச்சு அப்புறப்படுத்துற, ஏன் அந்த ஆட்சி தொடர்ந்து நீடிச்சிடுமா? ஏன் அந்த ஆட்சி மாற்றமே வராதா? ஏன் ஆம் ஆத்மி தமிழகத்தை ஆளாதா? ஏன் வேற எந்த கட்சியும் அரசியல் தாவேக்கு ஆளாதா? அப்ப காரணம் அப்படின்னா, ஒரு மக்கள் தன்னுடைய அநீதியை கேட்கறான், போராடுறான், தங்களுக்கான கோரிக்கை நிறைவேற்றான். சொல்ற மாதிரி கார்பரேட் கம்பெனிக்காரர் வந்து குப்பையை தூய் குப்பை குப்பை வருவானா? ஏங்க உள்ளபூர்வமாவே அந்த பணியை செய்யறதுக்கு கூட ஒரு ஒரு தைரியம் வேணுங்க. எல்லாரும் குப்பையை வர முடியாது. இப்ப கலெக்டர் ஐஏஎஸ் அதிகாரிக்கிறாரு, அவர் குப்பையை வாரிட முடியுமா? அவரோட மக்களோட பிரதிநிதி தானே, மக்களோட வரிப்பணத்துல தானே சம்பளம் வர, அவர் குப்பையை வாருவாரா? அந்தந்த பணியை செய்யறது கூட உண்மையாலுமே கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, ஒரு தைரியம் வேணும். கையில கிளவுஸ் போட்டு அந்த குப்பையா வரனால அதுக்கு ஒரு ஒரு இது வேணுங்க, ஒரு நான் ஒரு பற்று வேணும். இந்த உத்தியோகம், இந்த நாம தான் இந்த நாட்டை சுத்தப்படுத்தணும். மாசம் பத்தாயிரம் சம்பளம் கொடுத்தாலும் ஒரு உத்தியோகமா ஒரு அரசு ஊழியராக இருந்தாதான் அது ஒரு திருப்திகரமா இருக்கும். தனியார் மையத்துக்கு எதுக்கு விடுற? மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆட்சினா மக்களை மக்களுக்காக தானே சேவை செய்யணும். அதுவும் இல்லாம வழக்கறிஞர்கள் போராடுறாங்க. வழக்கறிஞர்கள் வந்து தனிப்பட்ட தனிப்பட்ட வழக்கறிஞர் தேவைக்காக போராடுறானா? வழக்கறிஞர் ஒரு பெரும்பாலான வழக்கறிஞர் தோழர்கள் வந்து அந்த ஆர்ப்பாட்டத்தில் முன்னிலை முன்னிலையா இருந்து போராடுறாங்க. எதுக்கு போராடுறாங்க? வழக்கறிஞர் குடும்பத்துக்கு போராடுறானா? ஒட்டுமொத்த மக்களுக்கும் அந்த தூய்மை பணியாளருக்கு ஒரு நீதி வேணும்னு போராடுறான். ஆனா அந்த வழக்கறிஞரை விடிய விடிய ஏதோ உயர்நீதிமன்ற உத்தரவு வாங்கி அரசியல் அதிகார கையில் இருக்கிறதுக்காக அவங்கள சித்திரவதை செஞ்சு வலுக்கட்டாயமா காவல்துறையை வைத்து அடக்குமுறை செய்து சிறைப்படுத்தி கையை உடைக்கிறீங்க. காவல்துறையை பார்த்து நான் கேட்கிறேன், அதிகார வர்க்கத்துல இருக்கிறவன் கையை உடைக்க சொல்றானா உங்களுக்கு எங்கடா போச்சு அறிவு? கையை உடைக்கிற ஒரு மனிதன் ஒரு வாகனத்துல போறான், ஒரு பேருந்துல போறானா, ஒரு விபத்து ஏற்பட்டு அந்த கையை உடைஞ்சா அது இயற்கை, ஒரு தவிர்க்க முடியாத சூழ்நிலை அது. ஆனா கைது செய்யற, கைது செய்யினா கை பப்பு கைது செய்யற அதிகாரத்துல இருக்கிறவன் சொல்லிட்டான் கைது செய்யற, ரிமாண்ட் பண்ணிட்டு போ. கையை எதுக்கு உடைக்கிற? கையை உடைக்கிறது எனக்கு உனக்கு யாரு அதிகாரம் கொடுத்தா? அப்ப காரணம் என்ன? இந்த தேசத்துல ஒட்டுமொத்த ஆட்சியின் சர்வாதிகார போக்கு தான் செயல்படுது. இந்த இடத்துல நான் சொல்றேன் ஆணித்தரமா. இன்னைக்கு ஒட்டுமொத்த கூட்டணி கட்சிகள் பல கண்டனம் தெரிவித்தாலும் கூட இது காவல்துறை செய்தது இந்த அதிகார வர்க்கத்தின் அடுக்குமுறைக்கு ஒடுக்குமுறைக்கு சமமானது.
கையை உடைக்கிற, காலை உடைக்கிற, சித்திரவதை செய்கிற, ஏன் நியாயத்தை கேட்டு போராடவே கூடாதா? அப்ப கா அப்ப ஒட்டுமொத்த அரசியல் தலைவர்களுக்கு சொல்றேன், இங்க மக்கள்லாம் விழித்து கொண்டிருக்கிறார்கள். நீங்க பண்றதை ஒட்டுமொத்தமா நினைச்சு நீங்க அதிகாரத்தில் இருந்தா எதை வேணா செய்யலாம், எதை வேணா சாதிக்கலான்றத முதல்ல நீங்க அதை முற்றிலுமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் தமிழக மக்கள் உடைக்க போறாங்க. அது எந்த கட்சியா நான் கேட்கிறேன், அண்ணா திமுக இருக்கட்டும் திமுக இருக்கட்டும், குறை சொல்றீங்களே தவிர, இவன் மாதிரி அவன் மாதிரி குறை சொல்றீங்களே தவிர இந்த மக்களுக்கு நல்லதே செய்யறது கிடையாதா? மக்களுக்கு எது எது நல்லது, எது செய்ய எது செய்யணும் அப்படின்றது உங்களுக்கு தெரியாதா? அப்ப உள்ளபூர்வமாவே அந்த போராட்டத்தில் காவல்துறை ஏவி விட்டு அடக்குமுறை, காவல்துறையை பொறுத்த வரைக்கும் எல்லாமே காவல்துறை, நான் திரும்ப திரும்ப கேட்கறதான், காவல்துறை எல்லாம் பணத்துக்காக தான் வேலை செய்றீங்க. பணத்துக்காக, ஐ மீன் பணத்துக்குன்னா சம்பளம் தான், யாரும் சர்வீஸ் எல்லாம் செய்யறது கிடையாது. உங்களுக்கு மக்களோட வரி பணத்தை வசூல் செய்து உங்களுக்கு சம்பளம் கொடுக்குறாங்க. ஆனா எங்களோட வரி பணத்தை சம்பளத்தை வாங்கிக்கின்னு எங்க காய் எங்க கையை கால உடைக்கிறது ஒரு ஈவு இறக்கம் மனசாட்சி இல்லையா? அப்ப நீதிமன்றம் என்ன வேடிக்கை பாக்குதா? அப்ப உச்சபட்ச அதிகார வரம்பு எல்லாமே உங்க கையில தான் இருக்குதா? இந்த நாட்டோட இந்த நாட்டோட முதல் குடிமகன் ஆயிட்டா நீங்க எல்லாத்தையும் கையில ஏத்துக்கிறது அதிகாரத்தை, கையை உடைக்கிறது, காலை உடைக்கிறது, நாங்க எதையுமே கேள்வி கேட்க கூடாதா? பிரிட்டிஷ்கார ரூலிங் பண்றப்ப கூட இந்த தேசத்துல எல்லா விதமான சலுகையிலும் மக்களை போய் சென்றடைந்தது. காரணம் அப்படின்னா பிரிட்டிஷ்கார ரூலிங் பண்றப்ப அவனோட நோக்கம் என்ன? நம்மளை யாரும் கேள்வி கேட்க கூடாது, அனைத்து தரப்பு மக்களுக்கும் எல்லாம் போய் சென்றடையணும், அவனை கேள்வி மட்டும் தான் கேட்கக்கூடாது அவனோட நோக்கம். ஆனா எல்லா வகையிலும் எல்லாத்தையும் அவன் செஞ்சுட்டு போனான். ஆனா இன்னைக்கு தமிழகத்தை பொறுத்த வரைக்கும், இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ஒட்டுமொத்தமா இன்னைக்கு சர்வ நாசம். சுதந்திர தினம் கொண்டாடுறாங்க. என்ன சுதந்திர தினம்? தேசப்பற்று. அன்னைக்கு பிரிட்டிஷ்காரர் இருக்கிறப்ப எல்லா விதமான சலுகையும் இந்த நாட்டுக்கு.